இந்த பதினெட்டு வயசு ஆச்சுன்னா தான் கல்யாண வயசுன்னு தெரியுமா தெரியாதா? Eighteen for women, twenty one for பாய்ஸ்ன்றது. But அது நிறைய இடத்துல நம்ம ஃபாலோ பண்ணுறதே இல்லை, ஏன்னு தெரியல. கேட்டால் எனக்கு என் வீட்டில் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, எங்கள் அம்மா அடிச்சாங்க, எங்கள் அப்பா அடிச்சாங்க, எனக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறது. ஒரு சில இடத்துல வந்து பொண்ணுங்க பசங்களை டார்ச்சர் பண்ணுறது, ஒரு சில இடத்துல பசங்க பொண்ணுங்களை டார்ச்சர் பண்ணுறது. அந்த மாதிரி நிறைய விஷயம் ரிப்போர்ட் ஆயிட்டு இருக்கு. எ- இங்க இல்லை, பட் ஆனால் உலகத்தில் நடந்துட்டு இருக்கு. இங்கே நம்ம சேலம்லையும் நடந்துட்டு தான் இருக்கு. அஹ் எல்லாரும் தயவு செஞ்சு அஹ் படிப்பு தான் நம்மளுக்கு ப்ரியாரிட்டின்னு வந்திருக்கோம். அதை தாண்டி நான் வந்து ஃபஸ்ட் இயரில் ஃபஸ்ட் இயரில் ஓடி போயிட்டேன், செகண்ட் இயரில் ஓடி போயிட்டேன், இந்த மாதிரி எந்த ஒரு கேஸுமோ இந்த பேச்சோ ரிப்போர்ட் ஆகக்கூடாது. எதுக்கு கா லைஃப்பில் சம் நான் காலேஜை முடிச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சா நம்மளே நல்லபடியாக நம்ம பிடிச்சவங்கள நம்மளே நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, என்ன அவசரம்? நிறைய இடத்துல அப்படி அவசரப்படுறாங்க. அந்த அவசரம் வேண்டாம். ஆஹ் ஏன்னா இது படிக்கிற வயசு. ஒன்ஸ் எஜுகேஷன் இந்த பீரியட்ல தான் படிக்க முடியுன்றது இருக்கு. படிச்சாதான் அந்தந்த பொசிஷன்ல நல்ல நிலைமைக்கு போக முடியும். அதை விட்டுட்டு படிக்கிற வயசுல மற்றதை பண்ணோம்னா நாளைக்கு நம்ம லைஃப் வந்து இதே மாதிரி ரோட்ல நிக்கிற மாதிரி ஆகுமோ தவிர நம்ம இப்படி வந்து இங்க நின்று பேசுற மாதிரி ஆகாது. இங்க இருக்க அத்தனை பேர்த்துக்கும் என்னோட ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் என்னன்னா, படிங்க, எவ்வளோ முடியுமோ படிங்க. படிச்சாதான் நல்ல வேலைக்கு வர முடியும். நாளைக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் கழிச்சு நீங்களும் இப்படி வந்து ஒரு அலுமினியா நின்று பேசணும்னு என்னோட வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறேன். Thank you.